தை திருநாளை முன்னிட்டு திமுக நிர்வாகிகள் அந்தந்த கிராமங்களில் போட்டிகளை நடத்தி பரிசுகள் வழங்க வேண்டுமென தமிழக முதல்வர் ஸ்டாலின் திமுக கட்சி நிர்வாகிகளுக்கு அறிவுரை வழங்கினார். அந்த அடிப்படையில் திருவள்ளூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் வடமதுரை கிராமத்தில் சமத்துவ பொங்கல் நடைபெற்றது. நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் MSK Ramesh Raj, Gummidipoondi சட்டமன்ற உறுப்பினர் TK Govindarajan ஆகியோர் பங்கேற்றனர். போட்டியில் கலந்து கொண்டவர்களுக்கு பரிசுப் பொருட்களை வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து ஆரணி அடுத்த குமரப்பேட்டையில் கோலப் போட்டி நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறந்த கோலத்திற்கான பரிசுகள் வழங்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளர்கள் ரமேஷ் ராஜ் மற்றும் TK Govindarajan ஆகியோர் பரிசு தொகை மற்றும் பரிசு பொருட்களை வழங்கினார்கள். நிகழ்வு நடைபெறுவதற்கு முன்பாகவே அவைத் தலைவர் முனிவேல் எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சக்திவேலிடம் அவைத் தலைவரான எனக்கும் தகவல் தெரிவிக்கவில்லை, மாவட்ட பொறுப்பாளர் MSK Ramesh ராஜுக்கும் தகவல் தெரிவிக்கவில்லை, எங்களுக்கு தெரிவிக்காமல் நிகழ்ச்சி நடத்துவது முறையான செயல் இல்லை என கேள்வி எழுப்பியதாக கூறப்படுகிறது. இந்த தகவலை கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளரான ஒன்றிய செயலாளர் சக்திவேல் கும்மிடிப்பூண்டி MLA கோவிந்தராஜிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த கும்மிடிப்பூண்டி MLA Govindarajan அவைத் தலைவர் முனிவேலை அழைத்து தகாத வார்த்தையால் திட்டி சரமாரியாக கன்னத்தில் தாக்கியுள்ளார்கள். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. ஏற்கனவே கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில் திமுகவினர் இடையே கோஷ்டி மோதல் இருந்து வரும் நிலையில் மூத்த அரசியல்வாதியும் அவைத் தலைவருமான TK முனிவேலை பொதுவெளியில் தாக்கிய விவகாரம் அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளாக மாறியுள்ளது. திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் மருதுபாண்டி.
Tamilnadu Today Magazine Awards 2026 Awards. For more updates, follow Tamilnadu Today website.